தமிழ் சின்னத்திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பிரபல நிகழ்ச்சி தான் Cook with Comali. இந்த நிகழ்ச்சியில் நடுவர்களாக செஃப் தாமு மற்றும் வெங்கடேஷ் பட் ஆகியோர் பங்கேற்றிருந்தாங்க. Cook with Comali நிகழ்ச்சியை தயாரித்து வரும் நிறுவனம் விஜய் டிவியுடன் ஏற்பட்ட தகராறு காரணமாக இருந்து வெளியேறி சன் டிவியில் ஐக்கியமாயிருக்கு. அதே நேரத்தில் வெங்கடேஷ் பட்டும் அந்த நிகழ்ச்சிக்கு நடுவராக சென்றுவிட்ட நிலையில் செஃப் தாமு குறித்து பேசியிருக்காரு. அதாவது செஃப் தாமும் இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுவதாக வீடியோ வெளியிட்டு அதன் பிறகு அந்த வீடியோவை டெலீட் செய்து விட்டாராம். வாக்கு மாறினாலும் நட்பு மாறாதுன்னு சொல்லி பதிவு செஞ்சிருக்காரு. இந்த நிலையில் வெங்கடேஷ் பட் Cook with Comali நிகழ்ச்சிக்காக என்னை நடுவராக கூப்பிட்ட போது நான் தான் செஃப் தாமும் இருக்க வேண்டும் என்று பேசி டிவி சேனலை சம்மதிக்க வச்சேன். நான் இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிய பிறகு தாமும் வெளியேறினாரு. அதன் பிறகு விஜய் டிவி அவரிடம் பேச்சுவார்த்தை நடத்த அவர் மனசு மாறி இங்கேயே இருந்து விட்டார். இந்த சம்பவத்திற்கு பிறகு நான் அவரிடம் பேசவே இல்லை. விஜய் டிவி என்னிடம் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க, ஆனால் எனக்கு அதில் உடன்பாடு இல்லை, ஆகையால் வெளியேறி விட்டேன்னு சொல்லியிருக்காரு. இந்த ஒரு விஷயம் தான் சமூக வலைத்தளங்களில் இப்போ வைரலாக போயிட்டுருக்கு. செஃப் தாமு இவரை பற்றி சொல்லணும் அப்படின்னா, ஆரம்ப காலகட்டங்களில் ரொம்பவே கஷ்டப்பட்டு தான் இவர் வந்து பார்த்தீங்கன்னா சமையல் துறையில் பெரிய சாதனையை படைச்சார். அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா இவருக்கு பெரிய வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்காததுனால டிவி நிகழ்ச்சியில் பங்கேற்க இவருக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைச்சது குக் வித் கோமாளியில் மட்டும்தான். அந்த வாய்ப்பை இவருக்கு ஏற்படுத்தது வெங்கடேஷ் பட் தான். ஏன்னா ஒரு காலகட்டத்தில் வெங்கடேஷ் பட் செஃப் தாமு கிட்ட வேலை செஞ்சிருந்தாகவும் அவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சு பெரிய பெரிய விஷயங்களில் பணியாற்றியதாகவும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் சின்ன வயசுலேருந்தே பல இன்னல்களை, அதுவும் திருமணமான பிறகு இவர் வந்து நிறைய இன்னல்களை சந்திச்சிருக்காரு. அதாவது இவர் வந்து குக்காக இருக்கிறதுனால அவங்க ஒய்ஃப் வந்து நீங்கள் சமையல்காரனாக தான் இருக்கிறீங்க, இதில் என்ன சம்பாதிக்க முடியும் அப்படி இப்படி சொல்லி ரொம்ப ஏளனமாக பேசியிருக்காங்க. அதையெல்லாம் கேட்டு பொறுக்க முடியாமல் ரொம்ப நாள் கண்ணீர் விட்டு அழுததாக செஃப் தாமு ஒரு பேட்டியிலே சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட துறையிலே சாதிச்சு இப்போ வேற லெவலில் ரீச்சிலும் இருக்காரு. இவர் ஒரு ஈவெண்ட்டுக்கு போகிறதுனா கூட கிட்டத்தட்ட 1 லட்ச ரூபாய் வாங்குறாராம். அந்த அளவுக்கு இவரோட பாப்புலாரிட்டி பயங்கரமாக ஏறி போயிருக்கு. என்னதான் இவர் வந்து பாப்புலாரிட்டியாக இருந்தாலுமே அந்த பாப்புலாரிட்டிக்கு மிக முக்கியமான காரணம் யாருன்னா நம்ம வெங்கடேஷ் பட் தான் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா குக் வித் கோமாளியில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா வெங்கடேஷ் பட்டும் அண்ட் இன்னொரு சமையல் வல்லுநர் தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் செஃப் தாமுவை போடலான்னு சொல்லி வெங்கடேஷ் பட் தான் வந்து சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அப்படி வந்தவர் தான் செஃப் தாமு. அவர் வந்து இப்போது வெங்கடேஷ் பட் இருந்தால் தான் நான் இருப்பேன்னு சொல்லி முதல்ல ஒரு வீடியோ வெளியிட்டார். அந்த வீடியோ பயங்கர வைரலாக போச்சு. அதாவது நண்பர்களுக்கு இலக்கணமாக வெங்கடேஷ் பட் இல்லாத இடத்துல நான் ஏன் இருக்கணும்னு சொல்லிட்டு இருந்த செஃப் தாமு விஜய் டிவியில் என்ன சொன்னாங்கன்னு தெரில, சம்பளம் அதிகமாக தராங்களான்னு சொன்னாங்கன்னு தெரில, இவர் உடனே வந்து நான் விஜய் டிவியில் இருக்கிறேன்னு சொல்லி செஃப் தாமு வெங்கடேஷ் பட்டை கழட்டி விட்டுட்டாரு. இப்போ வெங்கடேஷ் பட் சன் டிவியில் வேற லெவலில் வந்து டூப் குக் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. சில சில முக்கியமான சின்னத்திரை நடிகர்கள் எல்லாம் இறக்கி அந்த ஷோ வந்து இப்போ வேற லெவலில் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அதெல்லாம் தாண்டி Cook with Comali நல்ல டிஆர்பியில் தான் போயிட்டுருக்கு. இருந்தாலுமே கூட வெங்கடேஷ் பட்டுக்கு இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி செஃப் தாமு வந்து எல்லாரும் வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. காசு கொடுத்தா என்ன வேணா பண்ணுவீங்களா அப்படின்னு சொல்லி செஃப் தாமு வச்சுட்டு இருக்க நிலையில நெட்டிசன்கள் வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்னென்னா, உங்கள் நண்பருக்கு கூட நீங்களும் போயிருக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த ஷோவே பண்ணியிருக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லி செஃப் தாமு வந்து ஏளனமாக பேசிகிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காம நம்ம சினி ஜங்ஷன் சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.